அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா நலமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். 12/10/1981 இந்த ஜாதகம் பிறக்குது. அப்போது அவருடைய லக்கணம் அப்படிங்கிறது சிம்ம லக்கணம். இப்ப 42 வயசு 9 மாசம் 19 நாள் ஆகுது. அவருடைய வயதுக்கேற்ற லக்கணம் அப்படிங்கிறது ஏழு லக்கணம், தனுசு லக்கணம். அதுல பூராட நட்சத்திரம் 4ஆம் பாதம் அப்படிங்கிறது தற்சமயம் போயிட்டு இருக்கு. இப்ப இந்த ஜாதகர் வந்த ஜாதகம் பார்க்க வந்த போது கேட்ட கேள்வி என்னன்னா, சார் கடந்த ஒரு 2 வருட காலமா எனக்கு வந்து தொழில பெரும் பிரச்சனையா இருக்கு சார், வருமானமே கைக்கு கிடைக்குது இல்ல, என்ன முயற்சி எடுத்தாலும் அது ஏதோ ஒரு விஷயத்துல லாக் ஆகுது, இதுல ஏதாவது பாதிப்பு இருக்கா, ஜாதகப்படி ஏதாவது தோஷங்கள் இருக்கா, இல்ல அக்கம் பக்கம் எனக்கு பிடிக்காதது யாராவது எதிரியா ஏதாவது ஒரு செயல்படுறாங்களா, நான் என்ன சார் பண்ணட்டும், இந்த தொழில் ஸ்தானம் வந்து நல்லா போயிட்டு இருந்தது, இதுல வந்து குறைபாடு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது வருத்தமா இருக்கு, அதனால என்ன சார் பண்ணலாம், அதுக்கு என்ன செய்யலாம், ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்து சொல்லுங்க சார் அப்படிங்கிற விஷயமாக நம்மள்கிட்ட கேட்க வந்தாங்க. இப்ப இந்த ஜாதகருக்கு சிம்ம லக்னத்துல பிறந்திருக்காரு. அதே நேரத்துல 42 வயசு 9 மாசம் 19 நாள் அப்படிங்கிற போது இந்த ஏழு லக்கணம் தனுசு லக்கணம், தனுசு லக்கணத்துல பூராட நட்சத்திரம் 4ஆம் பாதம் அவருக்கு இப்ப போயிட்டு இருக்கு. அப்படின்னா ஜாதகருடைய லக்னாதிபதிங்கிற கிரகம் யாரு அப்படின்னா ஜாதகப்படி குரு பகவான். 4ஆம் இடத்துக்கும் அதிபதி, 1ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம். சாரி, 1ஆம் இடத்துக்கும் 4ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம். எங்க இருக்கிறார்? 10ல இருக்கிறார். அப்ப வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் லக்கணம் ஜாதகர் இவர் எல்லாம் என்ன நோக்கத்துல இருக்கிறார்? வீடு, வண்டி, வாகனம், சொத்து சம்பந்தமான எல்லா விஷயங்களும் தொழில் மூலியமாகவும் சம்பாதிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணங்களோட இந்த தொழிலை நடத்துறார். சரி, இப்ப லக்னாதிபதி 10ஆம் பாவத்துல இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா ஜாதகர் வந்து மிகுந்த அழுத்தத்தில் இருக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இந்த 2ஆம் அதிபதி யாரு? வருமானத்துக்கு அதிபதி. அவர் எங்க இருக்கிறார்? அவரும் 10ஆம் இடத்துல, ஏஎல்பிக்கு 10ஆம் இடத்துல, 2க்கு 7 8 9ஆம் இடத்துல. அப்ப வருமானங்கிறது பாக்கியத்துல இருக்கு, ஆனா ஜாதகருக்கு அது அழுத்தமா இருக்கு. அப்ப வருமானங்கிறது பாக்கியத்துல இருக்கு, ஜாதகருக்கு அது அழுத்தத்துல இருக்கு. அதே மாதிரி 9 கூடிய பாக்கியாதிபதி அப்படிங்கிற கிரகம் சூரியனும் இந்த இடத்துல 10ல உட்காரும் போது பாக்கியம் சம்பந்தப்பட்ட அழுத்தங்களும் ஜாதகருக்கு உண்டு. அப்ப பாக்கியம் அப்படிங்கிறது எது? வீடு, சொத்து, நிலம், பூமி, வருமானம், அவருடைய தொழில், இது எல்லாம் வந்து பாக்கியம். இந்த பாக்கியத்தை தரக்கூடிய இடத்துல அவருக்கு அழுத்தத்தை தேடிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு உண்டான விஷயங்களாக ஜாதகருக்கு நடக்குது. சரி, இப்ப லக்னாதிபதிங்கிற கிரகமும் ஜாதகத்துல அழுத்தத்துல இருக்கிறார், 2ஆம் இடத்துக்கு அதிபதிங்கிற கிரகமும் இருக்கு, பாக்கியாதிபதிங்கிற கிரகமும் அழுத்தமான இடத்துல இருக்கு. அதாவது சுமை, 10ஆம் இடங்கிறது பெரிய சுமை, அதான் கர்மம் அப்படின்னு சொல்றோம். கர்மங்கிறது செயல் அப்படின்னு அர்த்தம். அந்த செயலால் ஏற்பட்ட விஷயத்தினால இந்த ஜாதகர் அழுத்தங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தலாம். இப்ப லக்கணத்துல பூராட நட்சத்திரம் 4ஆம் பாதம். இந்த பூராட நட்சத்திரம் 4ஆம் பாதம் கடந்த 4 வருஷம் 5 மாசமாகவே போகுது. அவர் எங்க இருக்கிறார்? லக்கணத்துக்கு 12ல. எந்த வீட்டுக்கு அதிபதி? 6, 11 கூடிய ஆதிபத்தியம். இப்ப 6, 11 கூடிய ஆதிபத்தியம் போகக்கூடிய காலகட்டத்துல கணவன் மனைவி பிரச்சனை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் வரும். அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வரும். கடனான லாபமும் இருக்கு, மூத்த சகோதரத்தினால கடன் இருக்கு. இது சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் விரய சம்பந்தமான காலகட்டத்துக்காகவே இது வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அப்ப சுக்கிரன் 6 பேருக்கு அதிபதியா இருந்தா சத்துரு லாபாதிபதி, எதிரிகள், கடன், வம்பு வழக்கு, நோய், அது சார்ந்த லாபங்கள், அது சார்ந்த மூத்தவர் மூலியமாக லாபங்கள், மூத்தவர்னால கடன், தன்னுடைய அண்ணன் சம்பந்தப்பட்ட அக்கா அப்படிங்கிற சம்பந்தப்பட்ட வகையில கடன், இது சம்பந்தப்பட்ட வகை மூலியமாக இந்த ஜாதகருக்கு கடந்த புராண நட்சத்திரம் 4ஆம் பாதம் முழுவதும் அப்படித்தான் செஞ்சிருக்கும். அப்படித்தான் விரயங்களே இதுக்கு தான் கொடுத்திருக்கும். சரி, அப்ப இந்த ஏஎல்பிக்கு 10ஆம் இடம் அப்படிங்கிற போது தொழிற்ஸ்தானம், தொழிலை பத்தி தானே அவர் கேட்கிறாரு. சார், தொழில இருக்கக்கூடிய வருமானம், அந்த வருமானம் தான் எனக்கு பிரச்சனை, மற்றபடி பெரிய பிரச்சனை எனக்கு இல்ல சார் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா இந்த லக்னாதிபதி 10ல போய் இருக்கிறார், அவருடைய செயல்பாடுகள் அந்த தொழிற்ஸ்தானத்தினுடைய எண்ணத்திலேயே இருக்கு. அப்ப இந்த 10ஆம் அதிபதி யாரு அப்படின்னா 10ஆம் அதிபதி புதன் 11ல இருக்கிறார். 11 இருக்கிறது நல்லதுதானே. இந்த தொழிற்ஸ்தான அதிபதி 10க்கு 2ஆம் இடமான வருமான ஸ்தானத்தினால இருக்கிறாரு. அப்படிங்கிற போது ஏன் அந்த வருமானம் அவருக்கு தடைபடுது அப்படின்னா இந்த 10ஆம் அதிபதி 11 இருக்கிறார் நல்லதுதான். அப்ப தொழில நல்ல வருமானம் இருக்கு, அதுல பிரச்சனை இல்லை. ஆனா இந்த வருமானத்தை தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி எந்த வீட்டுல போய் உட்கார்ந்துருக்கோ அந்த வீட்டுக்கு அதிபதியும் ஏஎல்பிக்கு 12ஆம் இடத்துல. 10ஆம் அதிபதிங்கிற கிரகம் புதன். இந்த புதன் வந்து 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்கிறாரு, தொழிலுக்குண்டான வருமானத்துல இருக்கிறாரு, ஜாதகருக்கு லாபஸ்தானத்துல இருக்கிறாரு, நல்ல நிலையில வரணும். ஆனா அந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் ஜாதகப்படி ஏஎல்பிக்கு 12ஆம் இடத்துல இருக்கனால ஜாதகருக்கே தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில விரயங்களை சந்திக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த சுக்கிரன் கொடுக்கிறார் கடந்த 4 வருஷம் 5 மாசம் 10 நாளாக. அப்ப இந்த இடத்துக்கு புதன் நல்லா இருந்தாலும் அந்த வீடு கொடுத்த சுக்கிரன் ஏஎல்பிக்கு 12ஆம் இடத்துல இருக்க காலகட்டம் வரை ஜாதகருக்கு விரயங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சரி, இப்ப ஏன் நம்ம சொன்ன கேள்வி என்ன, 2 வருஷ காலகட்டமாக எனக்கு பிரச்சனையா இருக்கு, அதுக்கு முன்னாடி பெரிய பிரச்சனை இல்லை சார், இப்பதான் அதிகமான பிரச்சனை அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா இந்த லக்கணம் என்ன லக்கணம் போகுது? தனுசு லக்கணம், புராண நட்சத்திரம் 4ஆம் பாதம் போகக்கூடிய காலகட்டம் இருந்து புராண நட்சத்திரம் காலகட்டங்கள்ல இந்த செவ்வாய் வந்து ஏஎல்பிக்கு 9ஆம் இடத்திலையும் இந்த 2ஆம் இடம் அப்படிங்கிற வருமான ஸ்தானத்துக்கு 8லயும் போகக்கூடிய காலகட்டத்துல வருமானம் எப்படி சார் வரும்? வருமானம் பிரேக் ஆகும்ல, வருமானம் கைக்கு கிடைக்குமா? தொழிலே அவருக்கு வந்து டீப்ரமோஷன் ஆகணும் இருக்கு, தொழில் இழப்பு ஏற்படணும் இருக்கு, தொழிலை விட்டு மாற்றம் ஆகணும் இருக்கு, தொழில் செய்யக்கூடாதுன்னு இருக்கு, தொழில நஷ்டம் வரணும்னு இருக்கு. இது சம்பந்தப்பட்ட இடத்துல போய் அந்த செவ்வாய் உட்கார்றார். அப்ப 2 வருஷம் 2 மாசம் 20 நாளைக்கு இந்த செவ்வாயோட காலகட்டம் போகிற வரை, செவ்வாயோட காலகட்டம் 2 வருஷம் 2 மாசம் 20 நாள் போகக்கூடிய காலகட்டம் வரை ஜாதகர் தொழிலில் நல்ல பலனை கண்டிப்பாக அடைய முடியாது. டீப்ரமோஷன் ஆகணும் இருக்கு, தொழில் இழப்பு ஏற்படும் இருக்கு, தொழில் நஷ்டமாகணும் இருக்கு, தொழில பெரும் யோகத்தை சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிறது இருக்கு, தொழிலை விட்டு மாறணும் இருக்கு. இது எல்லாம் ஜாதகப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் 2 வருஷம் 2 மாசம் 20 நாள் செவ்வாய் இங்கே இருக்கும்போது அப்படி பண்ணுவார். அப்ப அந்த காலகட்டம் மட்டும் இந்த செவ்வாய் எப்படி இருக்கிறாரு? வருமான ஸ்தானத்துக்கு 8ல. அப்ப பணம் வருமா? வரவே வராது. கைக்கு கிடைக்கிற வாய்ப்பை உருவாக்காது. அப்ப கிடைச்சாலும் அது மறைமுக வருமானமாக வெளியேறிடும். அப்ப ஏதாவது கடனுக்கு போறது, இல்ல ஏதாவது லோனுக்கு கட்டுறது, இல்ல கைக்கு காசு கிடைக்காம வருமானமே இல்லாம இருக்கிறது, தொழில நஷ்டம் ஏற்படுறது, இது சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயத்தையும் இந்த ஜாதகருக்கு செய்யக்கூடிய காலகட்டமா இருக்கா? இருக்கு. அப்ப இந்த செவ்வாயோட காலகட்டம் ஏழுக்கு 9ஆம் இடத்துல இருக்கும்போது 2க்கு 8ல இந்த கிரகம் இருக்கக்கூடிய செவ்வாய் 2 வருஷம் 2 மாசம் 20 நாள் வரைக்கும் ஜாதகருக்கு தொழில நஷ்டங்களை உருவாக்கத்தான் செய்வார். அதுல வருமானங்கிறதே வராது. ஏன்னா வருமான ஸ்தானத்துக்கு குடும்பஸ்தானத்துக்கு பேச்சு அப்படிங்கிற விஷயத்துக்கும் இந்த செவ்வாய் மறைகிறார். அப்ப 2 வருஷம் 2 மாசம் காலகட்டம் கண்டிப்பாக தொழில பிரச்சனை இருக்குமா? இருக்கும். வருமானம் வருமா? வராது. அப்ப ஏதாவது ஒரு வகையில இந்த ஜாதகருக்கு இந்த 2 வருஷம் 2 மாசம் 20 நாள் ஜாதகருக்கு பிரச்சனை வரத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால இந்த ஜாதகருக்கு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். 2 வருஷம் 2 மாசம் 20 நாள் அப்படித்தான் இருக்கும். சரி சார், எனக்கு ராசி வந்து மேசராசி போகுது. மேசராசியிலிருந்து 8ஆம் இடத்துல இந்த பூராட நட்சத்திரத்துக்குள்ளான சுக்கிரன் மேசராசிக்கு 8ல, ராசிக்கு ஏஆர்பிக்கு 8ல. எப்படி சார் அவருக்கு அந்த யோகத்தை கொடுக்கும்? ஏன்னா ராசிப்படி பார்த்தாலும் ஜாதகப்படி சுக்கிரன் நல்ல இடத்துல இல்ல. இந்த லக்னாதிபதியா இருக்கக்கூடிய லக்னத்தில் இருக்கக்கூடிய பூராட நட்சத்திரத்துக்கு அதிபதி ஜாதகரே 12ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப ஊரை விட்டு ஓடணும் தானே ஜாதகத்தில் இருக்கு. வெளியில எங்கேயாவது போகணும், வெளியூர் போயிடணும், வெளிமாநிலம் போயிடணும், தொழிலை விட்டு டீப்ரமோஷன் ஆகணும், தொழில் நஷ்டம் ஏற்படணும், வருமானம் இருக்கக்கூடாது, வருமானத்தால் பிரச்சனை வரணும். இது சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் ஜாதகருக்கு இப்போது இருக்கும்போது இந்த ராசிக்கு 8லயும் அதே சுக்கிரன் இருக்கும்போது எப்படி சார் இந்த 2 வருஷ காலகட்டம் அவருக்கு அந்த வருமானத்தை கொடுக்கும்? வருமானத்தை கொடுக்காது, வருமானம் லாக் ஆகும். அப்ப கண்டிப்பாக இந்த 2 வருஷம் 2 மாசம் 20 நாள் நமக்கு அந்த தொழில பிரச்சனை வருமா? வந்தேதான் தீரும். இதை அனுபவித்து தான் தீர்க்கணும். இது மாற்றம் இல்லை, இது இந்த காலகட்டங்கள்ல அது நடந்தேதான் தீரும். அப்படிங்கிறதுனால இந்த தொழில் வருமானத்துல பிரச்சனை 2 வருஷம் 2 மாசம் 20 நாள் இருக்கும் அப்படிங்கிறத இந்த ஜாதகருக்கு எடுத்து சொன்னோம். சரி சார், எப்பத்தான் சரியாகும் அப்படின்னா, இந்த ஏழு லக்னம் இங்க மாறிடுச்சுன்னு வச்சுக்கிடுவோம். இந்த ஏழு லக்னம் இங்க மாறிடுச்சு அப்படின்னா இந்த ஜாதகருக்கே 8ல செவ்வாய் வந்துருவார். இந்த ஏழு லக்னம் இங்க மாறினதுக்கு அப்புறமும் இந்த இடத்துக்கு 8ஆம் இடத்துல அந்த செவ்வாய் வரக்கூடிய மீண்டும் ஒரு 2 வருஷம் 2 மாசம் 20 நாள் வரைக்கும் ஜாதகருக்கு தொடர்ந்து பிரச்சனைகளை ஜாதகர் இப்பவாவது இதுக்கு முன்னாடியாவது இந்த ஏழுக்கு போகும்போது ஜாதகப்படி அவருக்கு தொழில நஷ்டம் பிரச்சனை இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் தொழிலாலே ஏற்படுது. அது ஒரு விதி பயனாக வச்சுக்கிடுவோம். ஆனா இந்த ஏஎல்பி இங்க மாறின பிறகு இந்த ஜாதகருக்கு ஜாதகர்னாலேயே பிரச்சனை வந்துருது. 2 வருஷம் 2 மாசம் 20 நாள் ஜாதகராலேயே அந்த தொழிற்ஸ்தானம் பாதிக்கப்படுது. ஆனா வருமானம் நல்லா இருக்கு, வருமானம் நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறதுனால இந்த ஜாதகரை கெடுத்துக்குவார். அப்படிங்கிறதுனால இந்த ஜாதகருக்கு 4 வருஷ காலகட்டமும் இந்த ஏஎல்பி மாறினதுக்கு பின்னாடியும் ஏஎல்பி மாறுறதுக்கு முன்னாடியும் இந்த ஜாதகருக்கு 4 வருஷம் 4 மாசம் 4 வருஷம் 5 மாசம் வச்சுங்க, இந்த 4 வருஷம் 5 மாசம் காலகட்டமும் இந்த ஜாதகருக்கு பிரச்சனையைத்தான் கொடுக்கும். அப்படிங்கிறதுனால இடம் மாற வேணாம் சார், தொழிலை மாற்றிக்க வேண்டாம். தொழில இந்த காலகட்டம் நல்லா இல்லாத ஒரு காலகட்டமா இருக்கு. இந்த இடத்துல என்ன நிலையில போயிட்டு இருக்கோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் போடாம இந்த காலகட்டத்தை அப்படியே ஒரு சரியா அதை கவனிச்சு தொழிலை நடத்துங்க சார். மேற்கொண்டு அதிகமான முதலீடோ லோனோ கடனோ பெரிய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் எதுவும் செய்ய வேண்டாம். வர்ற வருமானம் வரட்டும். மேற்கொண்டு இந்த ஏஎல்பி மாறினதுக்கு அப்புறமும் ஒரு 2 வருஷம் 2 மாசம் அது சரியானதுக்கு பின்னாடிதான் இந்த ஜாதகருக்கு நல்ல நிலையை எட்டக்கூடிய காலகட்டத்தை உருவாக்கும் அப்படிங்கிறத ஜாதகருக்கு எடுத்து சொன்னோம். இது போன்ற ஆய்வுகளில் இன்னொரு ஆய்வுகளில் உங்களை சந்திக்க வருவது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.